பிஸ்மில்லா. இது அல்லாவுடைய கிருபையால் அல்லாஹ் வாய்ப்பு தந்ததுனால ஃபஜ்ருடைய தொழுகை நிறைவேற்றுறதுக்காக ஒரு கிராமத்தில் ஒரு பள்ளிவாசல் வந்தோம். சித்திக்கின்னு சொல்லிட்டு பள்ளிவாசல். இந்த பள்ளிவாசல் சின்ன கொண்டு பள்ளிவாசல் தான். ரொம்ப அழகாக லட்சியமாக லட்சணமாக கட்டிருக்காங்க. இந்த ஊரே அவ்வளோ நீட் அண்ட் க்ளீனாக இருக்குது. இங்கே பாருங்கள், மரங்கள் வச்சுருக்காங்க, அழகாக வச்சுருக்காங்க, சூப்பராக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் பரக்கத் செய்யணும் இவங்களுக்கு. நல்ல எண்ணம் வர்றவங்களுக்கு கூட அந்த இடத்துல பள்ளிவாசல் அல்லாவுடைய எல்லாத்தையும் சுத்தம் பண்ணணுன்ட்டு சுத்தம் பண்ணுறாங்க. தன்னுடைய இடம் மாதிரி கேர் பண்ணிக்கிறாங்க. இந்த பள்ளிவாசல் ஒரு நான் நினைக்கிறேன் சுமார் அப்ராக்சிமேட்லி ஒரு ஆறாயிரம் ஸ்கொயர் ஃபீட்டில் கட்டிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். பள்ளிவாசல் பள்ளிவாசல் ரொம்ப நீட்டாக இருக்குது, சூப்பராக இருக்குது. உள்ள தூணே இல்லாமல் ஒரே இந்த அரபு நாட்டில் இருக்கிறோம் அதே மாதிரி கட்டிருக்காங்க. சித்திகி பிலால் மஸ்ஜிதுன்னு சொல்லிட்டு அதை ஒட்டி இருக்கக்கூடிய இடம் அங்கே இது மதரசா தீனியத்தை சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஸ்கூலு, மார்க்கத்தை பற்றி சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஸ்கூலு, எல்லாமே தீனியத்துடைய டச்சோடு இருக்காங்க. அல்ஹம்துலில்லாஹ், அல்லாஹ் இவங்களுக்கு நல்லா பாக்கியம் கொடுத்துருக்கான். இங்கே வந்திருக்கக்கூடிய சகோதரர்கள் நிறைய நண்பர்கள் இப்போவும் இருக்காங்க. இந்த நாலு பேர் இருக்காங்க. இவங்க எல்லாமே அல்லாஹ்வுடைய கிருபையால் எல்லாமே கல்ஃபில் வேலை பார்த்தவங்க. கல்ஃபில் வேலை பார்த்தவங்கன்னு சொல்கிறத விட தொழில் செஞ்சவங்க, டைப்பிங்கு, சூப்பர் மார்க்கெட்டு, எலக்ட்ரானிக்ஸ் கடை இப்படி வச்சுருந்தவங்க இருக்காங்க எல்லாமே. இவங்களுடைய பறக்கத்து என்னண்டாக்கா, கல்ஃப்லேயும் வேலை பார்த்து கல்ஃபையும் டாப்புக்கு கொண்டு வந்துட்டாங்க. இவங்க ஊர்லேயும் இவங்க ஊரையும் அழகாக்கி ரொம்ப செழிப்பாக வாழ்கிறாங்க. எல்லாம் அவங்க வாழ்க்கையில் பறக்கத்து செய்யணும், வளமாக்கி வைக்கணும்னு சொல்கிறேன். ஏண்டா எத்தனையோ ஊரில் சம்பாதிக்கிறாங்கல்ல, அவங்க என்ன செய்வாங்க, கொண்டு வந்து நேராக அவங்களுடைய ஊரில் அவங்க தெரு கிராமத்தை அவங்க டெவலப் பண்ணிக்கிட்டு அங்கே குலாமு மாதிரி அடிமை மாதிரி வேலை பார்த்துக்கிட்டு அவங்களுடைய வாழ்க்கையை ஓட்டுவாங்க. இவங்க அப்படி இல்லை, போகிற இடத்துலலாம் தொழில் செய்கிறாங்க. ஒரு சின்ன முதல்ல போட்டு அஞ்சு பேர் பார்ட்னராக இருக்காங்க, ஆறு பேர் பார்ட்னராக இருக்காங்க. இது எப்படி முடியுதுங்கிறது அல்லாக்கும் இவங்களுக்கும் வெளிச்சம். எல்லாம் ஒத்து போயிட்டு நிறந்து சாப்பிடுவோன்னு சொல்லி சாப்பிட்றாங்க போல இருக்குது. ஒரு ஒத்துமையாக பாசமாக இருக்காங்க. இந்த காயங்காடுன்னு சொல்லிட்டு காயங்காடு காசர்கோடு, இந்த காயங்காட்டிலேருந்து காசர்கோடு நாற்பது கிலோமீட்ரு. நல்லா எல்லாமே செழிப்பாக வாழ்கிறாங்க. எல்லாம் இயற்கை அழகு, இயற்கை அழகோடு வாழ்கிறாங்க மக்கள். இந்த சேரமான் மன்னர் ஆட்சி செஞ்ச இடம் காசர்கோடுன்னு நினைக்கிறேன். சேரமான் மன்னர் தான் இஸ்லாம் இந்த மாதிரி ரசூல்லா வந்திருக்காங்க, இஸ்லாத்தை போதிக்கிறாங்கன்னு கேள்விப்பட்டுட்டு அவங்க தான் வந்த சஹாபாக்கள் வியாபாரத்துக்கு அங்கேருந்து வந்தாங்கல்ல, அந்த சஹாபாக்களோட சேரமான் மன்னர் சவுதி வந்து ரசூல்லாவை பார்த்துட்டு இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டு அதுக்கு பிறகு அவங்க என்ன செஞ்சுருக்காங்க, சேரமான் மன்னர் வரும்போது உடம்பு சரியில்லாமல் சலாலாங்கிற இடத்துல இறந்துருக்காங்க. சலாலாங்கிறது அன்றைய யமனு, இன்றைக்கி ஓமானில் இருக்கக்கூடிய பகுதி. இன்ஷா அல்லாஹ் அல்லாஹ் பரக்கத் செய்யணும். இந்த தகவல் எப்படின்னாக்கா இவங்களுடைய உழைப்பையும் இவங்களுடைய எண்ணத்தையும் நான் பாராட்டுறேன். அதே போல் இவங்களுடைய ஒற்றுமையும் பாராட்டுறேன். அதான் பிரிட்டிஷ்காரன் ஆட்சி செய்யும் போது ரொம்ப அடக்குமுறைகள் பண்ணி அந்த சின்ன சின்ன குறு மன்னர்கள் அப்படிம்பாங்களே, குறுநில மன்னர்கள்னு சொல்லிட்டு அவங்க அராஜங்கம் பண்ண தான் இந்த மாப்பிள்ளைமார்கள் கொந்தளிச்சிருக்காங்க. கொந்தளிச்சு இவங்கள் எண்டாக்கா இஸ்லாத்தில் சொல்லுவாங்க, பொதுவாகவே சொல்லுவாங்க, Death is not end the Muslim, beginning for next world அப்படிம்பாங்க. அந்த மாதிரி சொல்லுவாங்க. ஒரு முஸ்லீமுக்கு இறப்புங்கிறது ஒரு முடிவு தானே தவிர அவங்களுடைய வாழ்க்கை தொடங்குறத மறு வாழ்க்கை மூத்துக்கு பிறகு அப்படின்னு சொல்லுவாங்க. பழனி பாப்பாவும் அதான் சொல்லி காட்டுவார். இந்த வார்த்தை சொல்லுவார், death is not end for Muslim அப்படிம்பார். இதோட முடியறதில்லை, நம்மளுடைய வாழ்க்கை தொடருங்கிறது இறக்கத்தில் அவங்க இறங்கி அதை போர் செஞ்சதுனால தான் இவங்க ஜெயித்தாங்க. ஜெயிச்சது மட்டுமல்ல, இவங்களுடைய ஈமானையும் இவங்களுடைய உறுதியும் பார்த்து நிறைய முஸ்லீம் அல்லாதவர்கள் இஸ்லாத்தை ஏற்றுக்கிட்டாங்க. அதை பொறுக்க முடியாமல் தான் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி இருபத்தி ஏழில் ஆங்கிலேயர்கள் ரயிலில் கட்டி விட்டு, மலபாரிமார்களை கட்டி விட்டு ரயில் உள்ள பொட்டியில் அடைச்சிட்டாப்புல, கார்கோ பொட்டியில். வேலூரோ ஏதோ இடத்துல வந்து இறங்கும்போது அவங்கள திறக்கிறாங்க. திறந்து பார்த்தா எல்லாமே மூத்தா போயிட்டாங்க, அதை மூச்சு திணறி. அந்த மாதிரி பொண்ணுங்க கூட தன்னுடைய உயிரை விட்டுட்டு அவங்க போனாங்களே தவிர அவங்கள ஈமானை விட்டு போகலை, நல்லா வாழ்ந்தாங்க. அவங்களுடைய வாழ்க்கை சிறப்பு எல்லா இடத்தையும் பார்க்கறது சந்தோஷமாக இருக்குது. இப்போ மணி காலை ஆறு முப்பத்தஞ்சு. இங்கேயும் பார்த்தா அங்கே நம்மளுடைய சகோதரர் ஒருத்தர் இங்கே இருக்கார். அவரை பார்த்து பேசிகிட்டு இருக்கோம். சந்தோஷமாக இருக்குது. அல்ஹம்துலில்லாஹ். அல்லாஹ் அவர்களுக்கும் பரக்கத்தை செய்யணும், அவர்களுடைய துவா பரக்கத்தை கொண்டு நமக்கும் பரக்கத்தை செய்யணும், அல்லாஹ் எல்லாரையும் வளமாக வாழ வைக்கணும்னு சொல்லிட்டு இன்னைக்கு காலை நேரத்தில் அல்லாட்ட துவா செஞ்சுட்டு முடிச்சுக்கிறேன். நான் முபாரக், பொது தகவலுடன் முபாரக்.